kaviyathara YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.
சனி உன்னை அழிக்க வரல, உன்னை உள்ளுக்குள்ள இருந்து முன்னேற்ற வரா. இந்த உண்மைய புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையே மாறும். நண்பா, சனி என்ற பேரே நிறைய பேருக்கு பயம். சனி பிடிச்சா வாழ்க்கை முடிஞ்சிடும் அப்படின்னு நம்புறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, சனி இல்லன்னா வாழ்க்கை முழுமையடையாது. சனி என்ன தர்றார்? கர்மா கணக்கு, பொறுப்பு, பொறுமை, ஒழுக்கம், நிலைத்த வெற்றி, உண்மையான மெச்சூரிட்டி. சனி ஸ்ட்ராங் இருந்தா மெதுவாதான் உயர்வு, ஆனா கீழே விழவே மாட்டீங்க. சனி இக்னோர் ஆனா ஷார்ட்கட் வாழ்க்கை, திடீர் உயர்வு, திடீர் வீழ்ச்சி. சனி தாமதம் தருவது ஏன்? நீ பொறுமை கற்றுக்கொள்ள, நீ ஃபேக்க விட ரியலாக, நீ உன் ஈகோவை உடைக்க, நீ நிலைத்த மனிதனா மாற. இது பனிஷ்மெண்ட் இல்ல, ட்ரைனிங். சனி கெட்டவன் இல்ல, அவர் உண்மையான நீதிபதி. நீ யாரையும் ஏமாற்றினாலும் சனியை ஏமாற்ற முடியாது. அதே நேரம் நீ நேர்மையா இருந்தா சனி உன்னை உயரத்துக்கு கொண்டு போவார். ஷார்ட்கட் தேடுவது, பொறுப்பு தவிர்ப்பது, நேரத்தை வீணாக்குவது, உழைப்பை அவமதிப்பது, எனக்கு எல்லாம் உடனே வேண்டும் ஆட்டிடியூட், இதெல்லாம் சனியோட நேரடி கிளாஷ். எந்த நாள்? சனிக்கிழமை சிறந்தது. இல்லனா எந்த நாளும் செய்யலாம். எந்த நேரம்? காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பதுக்குள் அல்லது மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பதுக்குள். என்ன வேண்டும்? ஒரு கருப்பு எள் அல்லது எள்ளெண்ணெய் விளக்கு, ஒரு சின்ன இரும்பு பொருள், கீ, நெயில், அமைதியான இடம். எப்படி செய்ய வேண்டும்? விளக்கு ஏற்று, இரும்பு பொருளை கையில் பிடி, நேராக அமர்ந்து ஒரு நிமிடம் அமைதியா இரு. பிறகு இந்த வார்த்தை மட்டும் சொல்லு: என் வாழ்க்கையில் ஒழுக்கமும் பொறுமையும் நிலைத்திருக்க வேண்டும். எனக்கு கிடைக்க வேண்டியது சரியான நேரத்தில் கிடைக்க வேண்டும். மந்திரமில்ல, ரெஸ்பான்சிபிலிட்டி, அக்செப்டன்ஸ். இதுக்கு பிறகு மனசு உறுதியா ஆகும், இம்பேஷன்ஸ் குறையும், டிலேய அக்செப்ட் பண்ண முடியும், உழைப்புக்கு மதிப்பு வரும், வாழ்க்கை ஸ்லோவா ஸ்டேபிள் ஆகும். இது மேஜிக் இல்ல, கர்மா அலைன்மெண்ட். ஒரே நாள் போதுமா? போதும் நண்பா. சனி ரெப்படிஷனுக்கு இல்ல, கமிட்மெண்ட்டுக்கு. ஒரே நாள் நீ உண்மையா நான் பொறுப்பு ஏற்கிறேன் அப்படின்னு முடிவெடுத்தாலே சனி உன்னை சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பார். நண்பா, சனி கஷ்டம் தரல, உன்னை கஷ்டத்துக்கு தகுதியான மனிதனாக மாற்றுகிறார். இன்னைக்கு நீ சனிய புரிஞ்சுக்கிட்டா நாளைக்கு வாழ்க்கை உன்னை ஏமாற்றாது. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.